எப்படி எழுந்துக்கணுமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? எழுந்திருக்கணும். என்ன பண்ணி எந்திரிக்கணும்? வல்லமையை தரிச்சு கொண்டு எந்திரிக்கணும். மூணாவதா என்ன பண்ணணுமா? தூசிய உதறிட்டு எந்திரிக்கணும். என்னத்தை உதறிட்டு எந்திரிக்கணும்? நிறைய தூசி இருக்கு நம்ம கிட்ட, இருக்கா இல்லையா? நான் தூசியே இல்லைன்றவங்க சொல்லுங்க பாக்கலாம். என்கிட்ட தூசியே இல்ல, நல்லா சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க, சொல்லுங்க பாக்கலாம். சொல்லவே முடியாது இல்ல?
ஆமே.
நம்ம என்ன பண்றோம்? இங்க நல்லா என்ன பண்ணுவோம்? ஆராதனை பண்ணுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுல போயிட்டு நமக்கு யாராவது ஒரு வார்த்தை அப்படி ஒத்த வார்த்தை சொல்லிட்டா போதும், இங்க ஏறிடும் ஏறிடும். அப்ப நம்ம வரும் பாருங்க வார்த்தை சும்மா சூப்பரா வரும் இல்ல?
ஆமா.
அதுக்கு பேர் தான் தூசி. ஏதோ ஒரு விட முடியாத ஒரு பழக்கம், அது வெத்தலை பாக்கு போடுறதா இருக்கலாம், பீடி சிகரெட் குடிக்கிறதா இருக்கலாம், பொய் சொல்றதா இருக்கலாம், கோள் சொல்றதா இருக்கலாம், குறி கேட்கிறதா இருக்கலாம், ஏதோ ஒரு பழக்கம், சீரியல் பாக்குறதா இருக்கலாம், இல்ல கார்ட்டூன், சின்ன பசங்களுக்குலாம் அந்த கார்ட்டூன் பாக்குறதா இருக்கலாம். இது எல்லாம் தூசி. இதெல்லாம் என்னது?
தூசி.
தூசி. இந்த தூசிய உதறி தள்ளிட்டு எந்திரிச்சுக்கணும். என்ன பண்ணணும்?
உதறி தள்ளிவிட்டு எழுந்திருக்க
உதறி தள்ளி.
தூசிய உதறி, தூசி மேல இருக்கும் தான்.
வேண்டும்.
வீடு இருந்தா ஒட்டடை சேரதான் செய்யும். குப்பை பக்கெட் இருக்கு பாத்துருக்கீங்களா? குப்பை பக்கெட்டு, குப்பை போடுறோம்ல, குப்பை தொட்டி, குப்பை தொட்டி இருக்குல்ல, குப்பை தொட்டி நல்லதா கெட்டதா சொல்லுங்க.
ஆமா.
கெட்டது.
கெட்டது.
நல்லதுன்றவங்களா கை தூக்குங்க. சரி, கை கீழே வச்சுக்கோங்க. கெட்டதுன்றவங்க கை தூக்குங்க. ஏன் அது நல்லது? எல்லா குப்பையும் ஒண்ணு சேர்த்து போடுறதுக்கு இருக்குது. சரி, இந்த குப்பை தொட்டி இருக்கிறது நல்லது. ஏன் நல்லதுன்னா அது எல்லா குப்பையும் ஒண்ணா சேர்த்து, அந்த குப்பை அப்படியே வருஷ கணக்கா சேர்த்து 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 வச்சுட்டே இருந்தா என்ன ஆகும்?
ஆமா.
அடிக்குமா அடிக்காதா?
ஆமா.
அதே போலதான் குப்பை சேர்றது தப்பு இல்ல, அந்த குப்பையை என்ன பண்ணக்கூடாது?
எடுத்து போட்டு.
சேர்த்து வச்சுட்டே இருக்கிறது தான் தப்பு. குப்பை இருக்கிறது தப்பு இல்ல, குப்பையை சேர்த்து வச்சுக்கிறது தான் தப்பு. அப்பப்ப என்ன பண்ணணும்? அதை எடுத்து கொட்டிடணும் இல்லையா? இந்த நாத்தம் பிடிக்கிற குப்பை எல்லாம் இருக்குல்ல, சிலதுலாம் அந்த சாப்பாடோட கழிவு எல்லாம் இருக்குல்ல, சாப்பாடு சமைச்ச அந்த கழிவு, அப்புறம் அந்த சிங்குக்குள்ளார சேர்ற கழிவு, இதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் மட்டும் அப்படியே போட்டு வச்சிருங்க. போய் செஞ்சு பாருங்க. நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாம் கரெக்டா போட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி போடாதவங்க யாராவது என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு நாள் அதை வச்சுட்டு மூணாவது நாள் அதை திறந்து பாருங்க, தாங்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மேல புழு நெண்டிக்கிட்டு வரும். கூண்டு புழு என்ன பண்ணும்? நெண்டிக்கிட்டு வரும். எனக்கு பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கை கூட அப்படித்தான் இருக்கு.
ஆமே.
நம்ம வாழ்க்கை கூட அப்படிதான் இருக்கு.
ஆமே.
நம்ம குப்பை தொட்டியா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கல. குப்பையில வந்து குப்பை குப்பை தொட்டியில குப்பை வந்து சேருகிறது பரவாயில்ல, ஆனா அந்த சேர்த்து வைக்கிறத என்ன பண்ணணும்? நாம அப்பப்ப எடுத்து போட்டுக்கணும். அந்த தூசியை உதறி விட்டு நாம எழுந்துக்கணும். ஆமென்.
தூசியை சேர்த்து வைக்கிறவர்களா இல்ல, தூசியை உதறி போட்டு அதை உதறி போடுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு பற்றக்குச்சி, ஒரு பலமான ஆயுதம் இருக்கு. அதுக்கு பேர் தான் இயேசுவின் நாமம், இயேசுவின் பேர். எதை எடுத்தாலும் இயேசுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்துக்கும் தீர்வு இயேசு மட்டும்தான். அப்ப அந்த தூசியை உதறி விட்டு நாம எழுந்திருப்போம் என்று சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார்? அந்த வல்லமையை நமக்குள்ளே தரித்து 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 உங்களை பரிசுத்த வஸ்திரங்கள் உள்ளவர்களாய் மாற்றிடுவார். வாசிங்க ஒன்னாவது வசனம்.
எழும்பு எழும்பு சீயோனே,
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே,
பரிசுத்த நகரமாக. நம்ம யாரா? பரிசுத்த நகரமா. யாராச்சும் சொல்லுவாங்களா? எம்மா நீ எனக்கு ரொம்ப சூப்பர்மா, யாராவது சொல்லுவாங்களா? உங்க பேர் என்னம்மா? பாட்டிமா உங்க பேர் என்ன? ரோஸ்மெரி. ரோஸ்மெரி அம்மா எனக்கு ரொம்ப பிரியம்மா, எனக்கு உசுருமா, யாராவது சொல்லுவாங்களா? உங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லியிருப்பாரு? சொல்லியிருப்பாரா? சொன்னாரா இல்லையா? சொல்லுங்க. சொல்லியிருப்பாரு. பாருங்க, பாட்டி ஃபீலிங்ஸ். அப்போ யாரு நமக்கு அப்படி சொல்லுவாங்கன்னா, அவங்க மேல எனக்கு ரொம்ப பிரியம், நம்ம யார் ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்க சொல்லுவாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, அவர்களுடைய பிரியத்தை காட்டிலும் இந்த உலகத்துல நீ பார்க்கிற எந்த மனுஷனுடைய மனுஷியுடைய அன்பை காட்டிலும் ஆயிரம் ஆயிரம் மடங்கு என்னுடைய அன்பு உன் மேல இருக்கு. அந்த அன்பு என்ன செய்யுமா? உன்னுடைய தூசியை எல்லாம் உதறிவிட்டு உன்னை பரிசுத்த ஜாதி என்று பேர் கொடுக்கிறார். பாத்தீங்க,
பரிசுத்த நகரமாகிய எருசலேமே,
பரிசுத்த நகரமாகிய எருசலேமே. வாசிங்கம்மா.
உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
உன்னுடைய அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
ஆ, வருவதில்லை.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு.
எருசலேமே வீற்றிரு.
போதும். என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் எழுந்திருக்கணும், அப்புறம்
தூசியை உதறி
ஃபர்ஸ்ட் எழுந்திருக்கணும், ரெண்டாவது வல்லமையை தரிச்சுக்கணும், மூணாவது தூசியை உதறிட்டு எழுந்து. ஆமென். இந்த தூசியை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு இயேசுவுக்காக இந்த உடம்பு விட்டு இந்த உசுறு பிரியறதுக்குள்ள அவர் சொல்றதை செஞ்சு முடிச்சுட்டு போயிடணும். என்ன செய்யணும்? இந்த உடம்புல ஏன் தெரியுமா உசுறு இருக்கு? ஏதோ வந்ததை சாப்பிட்டுட்டு விதி வந்தா போவோம், வாழ்க்கையை முடிஞ்சு போறதுக்கு, இந்த மரண நாளை பார்த்துட்டு இருக்கிறதுக்காக இல்லை. யாருக்கு வேணா அப்படி இருக்கட்டும், ஆனா ஆண்டவருடைய பிள்ளையா தெரிந்து கொள்ளப்பட்டவங்களா உங்களுக்கும் எனக்கும் அப்படி இல்லை. வாழ்க்கை முடியறதுக்குள்ள அவருக்காக ஏதாவது செய்யணும், அவருடைய சித்தத்தை இந்த பூமியில செய்யணும். ஆமென். அவருடைய சித்தம் என்ன வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழாவது வசனம்.
சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து
சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து
ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி
ரட்சிப்பை பிரசித்தம் பண்ணணும். போதும். என்ன பண்ணுமா? நம்ம இருக்கிற இடத்துல என்ன இருக்கணும்? சமாதானம் இருக்கணும். நம்ம வீட்டுல சமாதானம் இருக்குங்களா? ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. நிறைய வீட்டுல நம்மளாலேயே நம்ம சமாதானம் என்ன ஆயிடுது? கெட்டு போயிடுது. இந்த சமாதானம் சீர்குலைந்து போகிற இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, இந்த வல்லமையை தரித்து கொண்டு போகிற நீ இந்த சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவிக்கணும். இயேசுதான் அந்த சமாதான காரணம். இயேசு உன் வீட்டுக்குள்ள வந்தா அந்த சமாதானம், இயேசு உன் வீட்டுக்குள்ள வந்தா அங்க சௌக்கியம், இயேசு உன் வீட்டுக்குள்ள வந்தா ஆரோக்கியம். இதை நீ பெற்றுக்கொண்டு என்ன பண்ண மத்தவங்களுக்கு சொல்லணும். ஆமென். இதுதாங்க சுவிசேஷம். அப்ப இந்த உடம்புல உசுறு இருக்குல்ல, அது எதுக்கு இருக்கு தெரியுமா? என் இயேசு நல்லவர்னு சொல்றதுக்காக தான். ஆமென். எதுக்காக இருக்கு உடம்புல உயிர்? சொல்லுங்க, இயேசு நல்லவர், என் இயேசு நல்லவர், அவர் எனக்கு நல்லவர், உனக்கும் நல்லவரா இருக்கு. அவ்வளவுதான் சுவிசேஷம். இதை சொல்றதுக்காக தான் இந்த உடம்புல இன்னும் உயிர் ஊட்டிட்டு இருக்கு. அது முடிந்து போகிற வரைக்கும், இந்த நாசியை விட்டு இந்த சுவாசம் வெளியே போற வரைக்கும் என் இயேசு நல்லவர், என் இயேசு நல்லவர், என் இயேசு நல்லவர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. சொல்லிக்கிட்டே இருக்கணும், என் இயேசு நல்லவர். அந்த சமாதானத்தின் சுவிசேஷம் நீங்க சொல்ல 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 உங்க வீட்டில இருந்து அப்படியே உங்கள் தேசம் முழுசும் அது வியாபிக்கும். ஆமென், ஆமென். நான் சொல்றேன், இப்ப ஃப்ரீயா இருக்கிற இந்த காலத்துல நம்ம மௌனமா இருந்தோம் என்று சொன்னா, அந்த ஆபத்து கிட்டி வருகிற நேரத்துல நம்ம இயேசு வந்து கேட்கும் பொழுது வாய் பேச முடியாத ஊமைகளா இருக்க வேண்டிய நாட்கள் வரும். முடிஞ்ச வரைக்கும் இயேசு நல்லவர் அதை மட்டும் சொல்லுங்க, வேற ஒண்ணுமே வேணாம். என் இயேசு எனக்கு நல்லவருமா, உனக்கும் நல்லவர். இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களுடைய பாதங்கள், வாசிங்கம்மா அந்த வசனத்தை,
ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று
பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் எப்படி இருக்கா?
சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலையிலே
மலை மேல இருக்கிற அழகா இருக்கு. மலை மேல இருக்கான், ஆனா அழகா இருக்கான். ஏன் மலை மேல இருக்க? எல்லாரும் பார்க்கணும். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை கொண்டு உங்க ஊர்ல, உங்க குடும்பத்துல, நீங்க வசிக்கிற உங்க பகுதியில உங்களை கொண்டு அந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை ஒரு வெளிச்சத்தை போல ஆண்டவர் அதை பிரகாசிக்க செய்யும். ஆமென். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென். அதுக்குதான் அந்த வல்லமை, அதுக்குதான் இந்த கிருபை, அதுக்குதான் நமக்கு ஆயுசு நாட்கள். ஆமென். எத்தனை பேர் சொல்ல ஆயத்தமா இருக்கிறீங்க? காய்கறி வாங்க போனா விட்டுறாதீங்க. பக்கத்துல பஸ்ல வராது உட்கார்ந்து வந்தா விட்டுறாதீங்க. புடிச்சுக்கோங்க, கையை புடிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வயசுல பெரியவங்களா போயிட்டீங்க, யாரும் உங்களை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. கையை புடிச்சு, அம்மா இயேசு நல்லவரே,
ஆமென்.
சொல்லிடுங்க, அப்பா இயேசு நல்லவர்ப்பா. ஒரு குழந்தை ரோட்ல விளையாடிட்டு இருந்தா குழந்தையை கூப்பிடுங்க, கையை பிடிங்க. உங்ககிட்ட காசு இருந்தா ஒரு ஐம்பது பைசாக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட்டை வாங்கி இந்த குழந்தை கிட்ட கொடுத்து, அப்பா இயேசு நல்லவரப்பா. அவ்வளவுதான்மா சுவிசேஷம். நீங்க சொல்ல சொல்ல உங்க உடம்புல மாற்றத்தை பார்ப்பீங்க, உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. எந்த தூசியும் உங்களை மேற்கொள்ள முடியாது, எந்த வருத்தமும் உங்களை மேற்கொள்ள முடியாது, எந்த வியாதியும் உங்களை உட்கார வைக்க முடியாது. நீங்க எழுந்துகிட்டே இருப்பீங்க. எழுந்து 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 இன்னும் ஆண்டவருக்காக ஓட ஆரம்பிப்பீங்க. ஹல்லேலூயா. யாரெல்லாம் ஆண்டவருக்கு ஓட ஆயத்தமா இருக்கிறேன், உங்க உங்க வார்த்தை, உங்க வாழ்க்கை எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லும் பொழுது ஆண்டவர் நமக்காக காரியங்களை செய்வார். உங்க வீட்டுல இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் ஆண்டவர் மாற்றுவார். ஆண்டவர் சொல்றாரு, எழுந்து எழுந்து என்ன பண்ணணுமா? எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, போய் சுவிசேஷத்தை அறிவி. ஆமென், ஆமென். தூசியை உதறிவிட்டு நம்ம எழுந்திருக்கிறோம். ரொம்ப அது அது கிட்ட வந்துருக்கு, அந்த காலம் ரொம்ப கிட்ட வந்துருச்சு. இயேசுவினுடைய வருகை ரொம்ப கிட்ட வந்துருச்சு. எப்ப வேண்டுமானாலும் வரலாம், எப்ப வேண்டுமானாலும் நம்ம அவர் கூட என்ன செய்யலாம், போயிடலாம். நம்ம போகிறதுக்கு ஒரே ஒரு தகுதி, இயேசுவை குறித்து யார்கிட்டயாவது சொல்லிடணும். இயேசு கேட்பாரு, எவ்வளவு நாள் உனக்கு ஆயுசு நாள கொடுத்தனே, உனக்கு தொண்ணூறு வயசு கொடுத்தனே, உனக்கு எண்பது வயசு கொடுத்தனே, உனக்கு நூறு வயசு கொடுத்தனே, என்னை குறிச்சு எத்தனை பேர்கிட்ட சொன்னேன்? குறைஞ்சபட்சம் இன்னைக்கு போங்க, எழுத தெரிஞ்சவங்க உங்க நோட்ல எடுத்துக்கோங்க, எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க மூளையில பதிய வச்சுக்கோங்க. உங்க வயசு எத்தனையோ அத்தனை பேருக்கு நான் இயேசு சொல்லிடுவேன்னு சொல்லுவேன். உங்க வயசு எத்தனையோ, சுமாரா ஒரு ஐம்பது வயசுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஐம்பது பேருக்காச்சும் இயேசு நல்லவன்னு சொல்லிடுவேன் இந்த மாசம் முடியறதுக்குள்ள. இன்னைக்கு அதை யோசிச்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பதினோராம் தேதி, இந்த மாசம் முடியறதுக்கு இன்னும் இருபது நாள் இருக்கு. இருபது நாள்ல நான் குறைஞ்சபட்சம் ஐம்பது பேருக்காச்சும் என்ன பண்ணுவேன், என் ஆயுசுக்கு ஈடா நான் சுவிசேஷம் சொல்லணும். இயேசு நல்லவர், அது மட்டும் போதும்.
ஆமென்.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர். ஆமென் சொல்லுவீங்களா? ஆமென் சொல்லுவீங்களா? அதை சொல்ல சொல்ல உங்களை ஆண்டவர் வல்லமை உள்ளவர்களாய் மாற்றிக் கொண்டிருப்பார். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா? கொஞ்ச நேரம் எழுந்து நிற்போமா? ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாரும் எழுந்து நிற்போமா? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு நல்லவர். ஆமென், ஆமென் சொல்லுங்க. இயேசு நல்லவர். ஏழு முறை, ஏழு முறை எல்லாரும் எழுந்து நின்னுக்கோங்க, எல்லாரும் எழுந்து நின்னுக்கோங்க. தயவா கேட்கிறேன், எல்லாரும் எழுந்து நின்னுக்கோங்க. யாரும் பக்கத்துல பேச வேண்டாம். இயேசு நல்லவர்ங்கிறத ஒரு ஏழு முறை நம்ம சொல்லணும், சரிங்களா?
ஆமென். ஆமென்.
முதல் முறை சொல்றதை விட ஏழாவது முறை சொல்லும் பொழுது சத்தம் பலமா இருக்கும். அது உங்க உதட்டுல இருந்து வரக்கூடாது, அடி வயிற்றுல இருந்து வரணும். ஆமென்.
ஆமென்.
ரெடியா? ரெடியா? ஏழு முறை நம்ம சொல்ல போறோம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசு நல்லவர்னு சொல்லுங்க. முதல் முறை இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இரண்டாவது இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
நாலாவது முறை இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
அஞ்சாவது முறை இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
ஆறாவது முறை இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
நல்லவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படியே கண்களை மூடி, அப்படியே கண்களை மூடி. இயேசு நல்லவர். இயேசு நல்லவர். என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர். இயேசு நல்லவர். என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். குருடரின் கண்களை திறந்தவர். அவர் நல்லவர், நல்லவரே. குருடரின் கண்களை திறந்தவர். அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறந்தவர். அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளதே. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். தாவீதின் ஈவுகளை கொடுத்தவர். அவர் நல்லவர், நல்லவரே.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், வல்லவர், கிருபை என்றும் உள்ளதே.
ஆமாடா, ஆட்டம் போடு.
ஹல்லேலூயா. ஓ, நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் கிருபை என்றும் உள்ளதே.
ஹல்லேலூயா.